நண்பர்கள் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான தகவலாக தான் பார்க்க போகிறோம். என்ன முக்கியமான தகவல் அப்படின்னா, பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த முக்கியமான தகவல். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், அரசு முதன்மைச் செயலாளர் இவர்களுடைய தலைமையில் ஆசிரியர், ஆசிரியர் அல்லாத சங்கங்கள் இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த தேதிகளில் கலந்துரையாடல் மேற்கொள்கிறாங்க. உங்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத கேட்டு நிறைவேற்ற போகிறதாகவும் தெரிகிறது. அது நிறைவேற்றுறப்ப தான் அது நிறைவேறுச்சு அப்படிங்கிற எல்லாருக்கும் அது வந்து அன்றைக்கு தான் தெரியும், சரிங்களா? ஆனாலும் உங்களுடைய கோரிக்கை என்ன அப்படிங்கிறத கேட்குறதுக்கு முன் வந்திருக்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயம், வரவேற்கத்தக்கது. கேட்க வந்திருக்காங்க, படிப்படியாக நிறைவேற்றுவார்கள் என நம்பலாம், சரிங்களா? அன்ற கலந்துரையாடல் தேதி வந்து ஆசிரியர் அல்லாத ஆசிரியரோட ஆசிரியர் சங்கங்களோட பொறுப்பாளர்களும் என்றைக்கு கலந்துரையாடல் தேதி அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த தேதிகளில் கலந்துரையாடல் நடைபெறப்போகுது. பள்ளிக்கல்வித்துறை வளர்ச்சி சார்ந்தும் பணியாளர் நலன் சார்ந்தும் இந்த கூட்டம் வந்து நடைபெற போகிறதா சொல்லியிருக்காங்க. இன்றைய தேதி அறிவிச்சிருக்காங்க. அந்த தேதி பாருங்கள், இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. யார் யாரெல்லாம் கலந்துக்கலாம்? கூட்டம் நடைபெறும் இடம் எம்ஜிஆர் நூற்றாண்டு கோட் கட்டடம், கோட்ட அரங்கம், ஒன்றாம் தளம், பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகம், கல்லூரி சாலை, சரிங்களா? பார்த்தீங்கன்னா கலந்து கொள்ள வேண்டிய சங்கங்களின் விவரம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆசிரியர் சங்கம் அப்படின்னா நம்ம ஆளுங்களாம் என்ன நினச்சிங்க, ஓ டெட்டு நலச்சங்கம் தான் கூப்பிட்டாங்க அப்படின்னு நினச்சிக்காதீங்கப்பா. டெட்டு நலச்சங்கம்லாம் இல்லை. இங்கே பாருங்கள், ஹெட் மாஸ்டர் சங்கம், P G assistant, P T assistant, ministerial, vocational, S P L, special teachers கூட கூப்பிட்ருக்காங்க. Second grade teachers, P E T teachers, elementary, S G T, P T, B R T E, government examinations, S C E R T, library others, matriculation, Samagra Shiksha சங்கங்களோட விவரம் இதுதான், சரிங்களா? இவங்கள தான் கலந்துக்க சொல்லி இந்த டேட் வந்து டைமு கொடுத்துருக்குறாங்க, பொறுப்பாளர்கள் கலந்து கொள்ள சொல்லி, சரிங்களா? ஆனாலும் இவர்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக ஆசிரியர் நியமனம் சார்ந்து இருக்கும், இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இதை பற்றியும் பேசுவாங்க அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். எது இருந்தாலும் ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு நகர்வு தான் நடக்கிறப்போ உண்மை நடக்கும் அன்னைக்கு, சரிங்களா? நகர்வு தான், சரிங்களா? இது ஒரு நல்ல செய்தி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.